Example 2.17, find the square root of 6 minus 8i அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு complex நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜென்ரலா ஒரு ஃபார்முலா இருக்கு. Square root of a plus ib equal to square ரூட்னாலே என்னது? ரெண்டு ஆன்சர், பிளஸ் ஆர் மைனஸ் வரும் இல்லையா? So plus or minus bracket போட்டுட்டு square root of modulus a, sorry, modulus z plus a divided by 2 plus I into b divided by modulus b into square root of modulus z minus a divided by 2. ஓகேவா? இதுதான் ஜென்ரலான ஒரு complex நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் ஃபார்முலா. ஓகேவா? இதுல இருக்கிற வேல்யூஸ் எல்லாம் நம்ம என்னது கண்டுபிடிச்சு சப்ஸ்டியூட் பண்ணணும். ஏ தெரியும், பி தெரியும், மாடுலஸ் z கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் இதுல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா என்ன கிடைச்சிரும் நம்மளுக்கு? என்ன ஆன்சர்? 6 minus 8i root என்ன வேணுமோ அது கிடைச்சிரும். ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் இந்த 6 minus 8i அப்படிங்கிறதுக்கு நம்ம மாடுலஸ் இசட் தானே வேணும். இது நம்ம இசட்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? மாடுலஸ் இசட்ங்கிறது என்னது? Modulus of 6 minus 8i அப்படின்னா, மாடுலஸ் ஒரு complex நம்பருக்கு எடுத்தோம்னா என்ன எப்படி செய்யணும்? ஸ்கொயர் ஆஃப், அதாவது square root of real part square plus imaginary part square, which is equal to 6 ஸ்கொயர்ங்கிறது 36 plus 8 ஸ்கொயர்ங்கிறது 64. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா என்னது? 100. 100 ரூட் எடுத்தீங்கன்னா என்னது? 10. ஓகேவா? இப்ப மாடுலஸ் இசட் வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இது ஏ தெரியும். ஏங்கிறது என்னது? ரியல் பார்ட். பிங்கிறது என்னது? Imaginary part, minus 8. ஏன்னா இங்க ஏ பிளஸ் ஐபின்னு தானே இருக்கு. அப்ப நம்ம பி எடுக்கும்போது சைனோட எடுத்துக்கணும். ஓகேவா? இப்ப எல்லாத்தையும் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். Square root of 6 minus 8i equal to என்னது? Plus or minus square root of modulus z என்னது? 10 பிளஸ் ஏவோட வேல்யூ என்ன? 6 divided by 2 plus I into B ஓட வேல்யூ என்னது? Minus 8. Minus 8 divided by modulus பிங்கும்போது என்னது? Modulus minus 8 into square root of modulus இசட்டோட value 10 minus ஏவோட வேல்யூ என்னது? 6 divided by 2. ஓகேவா? இது அப்படியே சால்வ் பண்ண வேண்டியதான். Plus or minus square root of 10 plus 6 16 divided by 2 plus இந்த இடத்துல என்னது? ஐ இன்டூ மைனஸ் 8ங்கும் போது என்ன ஆயிடும்? மைனஸ் 8 ஐன்னு ஆயிடும். டிவைடட் பை மாடுலஸ் 8ங்கும் போது என்ன ஆயிடும்? பிளஸ் 8. மாடுலஸ்குள்ள பிளஸ் இருந்தாலும் மைனஸ் இருந்தாலும் பிளஸ் தான். Into square root of 10 minus 6ங்கிறது 4, 4 divided by, which is equal to plus or minus bracket open பண்ணிக்கங்க. இது ரெண்டுத்தையும் அடிச்சுக்கோங்க. என்ன ஆகும்? 8. 16ல 2 போயிடுச்சுன்னா, சாரி, 16 2வால அடிச்சிங்கன்னா 8. அடுத்து இந்த 8ஐயும் இந்த 8ஐயும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த 2ஐயும் 4ஐயும் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப பேலன்ஸ் நம்ம கிட்ட என்ன இருக்கு? Root 8 minus I into root 2ன்னு இருக்கு.
ஓகேவா? எல்லா நம்பர்ஸையும் கரெக்டா எழுதியாச்சுல? இப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதுல இன்னும் சிம்பிளிஃபை பண்ண முடியுதான்னு பார்க்கணும். இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் 8ங்கிறது நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு எழுதிக்கலாமா ஸ்கொயர் ரூட்குள்ளார? அப்ப ரெண்டு காமன் நம்பரா இருக்கும்போது 2 மூணு தடவை இருக்கு. அப்ப என்ன செஞ்சுக்கலாம்? ரெண்டு தடவைக்கும் ஒரு தடவை 2 வெளில எடுத்துக்கலாம். மீதி வந்து அந்த ரூட் 2 அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? Square root of 2 root 2. ஓகேவா? Minus i into root 2 அப்படி எழுதிக்கலாம். இது எதனுடைய answer? Square root of 6 minus 8i யோட ஆன்சர்.